ஒரு மிகப்பெரிய கம்ப்யூட்டர் கம்பெனிக்கு ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்ய ஒருத்தன் போயிருந்தான். அவனை அங்க இருக்கிற தரையெல்லாம் சுத்தம் பண்ணி காமிக்க சொன்னாங்க. அவனும் சுத்தம் செஞ்சு காமிச்சான் அழகா. அதுக்கப்புறம் சின்னதா ஒரு இன்டர்வியூ. எங்களுடைய ஒப்பந்த பத்திரங்களை நாங்க இமெயில்ல தான் அனுப்புவோம், உங்களுடைய இமெயில் அட்ரஸ் சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டாங்க அங்க உள்ள ஹெச்ஆர் இவங்கிட்ட. இமெயிலா? எனக்கு இமெயில், இன்டர்நெட், கம்ப்யூட்டர் இதெல்லாம் எதுவும் தெரியாது மேடம். என்ன சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு வேலைக்கு வந்துட்டு இமெயில், இன்டர்நெட், கம்ப்யூட்டர்லாம் தெரியாதா? நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க, நாங்க வேற ஆளை பாத்துக்கிறோம் அப்படின்னு அவனுக்கு வேலை கொடுக்காம திரும்ப அனுப்பிட்டாங்க. வேலை கிடைக்காத மனக்கவலையோட காய்கறி மார்க்கெட் பக்கம் போய்கிட்டு இருந்தான். அங்க ஒரு வயசான வெங்காய கடைக்காரன் ஒரு மூட்டையில அழுகிய வெங்காயங்களை சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருந்தான் கண் எரிச்சலோட. அதை பார்த்த அவன், ஐயா நான் உங்களுக்கு சுத்தம் பண்ணி தரேன் அப்படின்னு வெங்காயங்களை சுத்தம் பண்ணி கொடுத்தான். தம்பி, இப்பதான் கடை திறந்தேன், எனக்கு இன்னும் வியாபாரம் ஆகல, உனக்கு கொடுக்க காசெல்லாம் எதுவும் இல்லை, உனக்கு ஒரு பை வெங்காயம் தரேன் அப்படின்னு ஒரு பை வெங்காயம் கொடுத்தான் அந்த கடைக்காரன். அந்த வெங்காயங்களை எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருக்கிற அடுக்குமாடி குடியிருப்புக்கு போய் கூவி கூவி வியாபாரம் செஞ்சான் அவன். எல்லா வெங்காயங்களும் நல்லபடியா வித்துச்சு, நல்ல லாபம் கிடைச்சது அவனுக்கு. அப்பதான் அவனுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, இதையே ஏன் நாம தொடர்ந்து செய்யக்கூடாது அப்படின்னு. தினமும் மார்க்கெட்டுக்கு போய் வெங்காயங்களை மலிவான விலைக்கு வாங்கிட்டு வந்து அதை அந்த ஊர்ல உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு சென்று வியாபாரம் செய்வான். சில வருஷங்களுக்கு அப்புறம் அவன் மிகப்பெரிய வெங்காய மொத்த வியாபாரியானா அந்த ஊர்லயே. பேங்க் மேனேஜர் ஒருத்தர், சார் உங்க அக்கௌண்ட் எல்லாம் ஓபன் பண்ணியாச்சு, நீங்க இமெயில்லயே உங்க பேலன்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கலாம், உங்க இமெயில் அட்ரஸ் சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டான். எனக்கு இமெயில், இன்டர்நெட், கம்ப்யூட்டர் இதெல்லாம் தெரியாதுங்க. அதை கேட்ட பேங்க் மேனேஜர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு, என்ன சார் சொல்றீங்க, உங்களுக்கு மட்டும் இமெயில், இன்டர்நெட், கம்ப்யூட்டர்லாம் தெரிஞ்சிருந்தா கக்கூஸ் கழுவியிருப்பேன் ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனில அப்படின்னு சொன்னான் அந்த வெங்காய வியாபாரி. வாய்ப்புகள் விலகும் போது கவலைப்படாதீங்க, ஆல் is வெல்னு தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்காக காத்திருக்கும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் மறக்காம அந்த வெங்காய வியாபாரியை பத்தி ஏதாச்சும் சொல்லிட்டு போங்க கமெண்ட்ல.